வணக்கம், இது உங்கள் விருப்பமான ஜீவா சினிமா. இந்த ராமர் கோயில் விவகாரத்தில் பாரதிய ஜனதா என்ன சொல்லுதோ, டெல்லி என்ன சொல்லுதோ அது கட்டுப்படுற மாதிரி தான் Tamil super star, Telugu super star Dhanush, ஏன் நாசர், தம்பி ராமையா, KS Ravikumar அப்படின்னு யார் யார், குஷ்பு, ஒரு கோடம்பாக்கத்தில் ஒருத்தரை விடலை, தமன்னா உட்பட நிறைய எல்லா நடிகைகளும் டெல்லி என்ன சொல்லுதோ, பிரதமர் என்ன சொல்கிறாரோ, ராமர் கோயிலுக்கு வாங்கினா வந்துடுறாங்க. அவங்க கிறிஸ்டினாக இருக்கலாம், முஸ்லீமாக இருக்கலாம், அதை பற்றிலாம் கவலை கிடையாது. அசைன்மெண்ட் என்ன அப்படிங்கிற மாதிரி வர்ற மாதிரி இருக்கிறாங்க. அப்போ யாருமே இங்கே மத நல்லிணக்கம், சமூக நல்லிணக்கம் இந்த மாதிரி விஷயங்களை பேசுவதற்கான துணிச்சலுடன் இல்லை சினிமா நடிகர்களில். பிரகாஷ்ராஜ் அவ்வப்போது பாரதிய ஜனதாவை, ஒன்றிய அரசை, அவர்களின் வரி கொள்கையை, அவருடைய இந்தி திணிப்பு, இந்த மாதிரி பல்வேறு விஷயங்களில் கொஞ்சம் துணிச்சலாக சில கருத்துக்களை சொல்கிறார், நம்ம மறுக்க முடியாது. இருந்தாலுமே பரவலாக அந்த ஒவ்வொரு ஸ்டேட்டுக்கும் ஒரு சூப்பர் ஸ்டார் இருப்பாங்கள்ல, அந்த சூப்பர் ஸ்டாருக்கெல்லாம் எங்கே இருக்காங்கன்னா அம்புட்டு பேரும் ஏ அப்பா நம்மளை எதுவும் பண்ணிடக்கூடாதுப்பா, எதுவும் ஈடி வந்துடக்கூடாதுப்பா, மோடியை பகித்து கொள்ளக்கூடாதுங்கிற அப்படியே ஒரு தொடை நடுங்கிகளாக அம்புட்டு பேரும் ஒரு 1ஆம் நம்பர் பயந்தாங்குழி நம்பர் 1 போட்டி வச்சா எல்லா ஸ்டேட்டு நடிகர்களும், யார் முன்னணி நடிகர்களும் நம்ம சொல்லிக்கிட்டு இருக்க அனைவருமே அந்த ஓட்டப்பந்தயத்தில் யார் ஜெயிப்பாங்கங்கிறதுல ஒரு பெரிய போட்டியே நடக்கும். அந்த அளவுக்கு இவங்க வந்து அரசுக்கு அடிபணிந்து கட்டுப்பட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியான விமர்சனம் தொடர்ச்சியாக வருது. சினிமா நடிகர்கள் யாருமே அப்படி இல்லையே, ஒரு துணிச்சலாக இதை கேட்க விமர்சிக்க யாருமே இல்லையா அப்படிங்கிறப்ப இந்த நேரத்தில் Rajkiran அவர்கள் ஒரு பேட்டி கொடுத்தது வந்து வைரல் ஆகுது. இது வந்து ரொம்ப அடிப்படையான விஷயம். ஏன்னா கோவிலை இடிச்சுட்டு மசூதியை கட்டிட்டாங்க, கோவில் இருந்த இடத்துல மசூதியை கட்டிட்டாங்க, இப்போ மசூதியை இடிச்சுட்டு மீண்டும் கோவிலை மீட்டோங்கிற மாதிரியான ஒரு செய்தியை வந்து இன்றைய இளைய தலைமுறையினர் பரப்பிக்கிட்டே இருக்கிறாங்க. இந்த நிலையில் தமிழ்நாட்டில் Rajkiran ராமநாதபுரம்ங்கிற அந்த ஒரு மாவட்டத்தில் மட்டும் மத நல்லிணக்க உணர்வு எப்படி இருந்தது அப்படிங்கிறதுக்கு ஒரு உதாரணத்தை சொல்லியிருக்கிறார்.
வள்ளல் சீதக்காதி கிழவன் சேதுபதி அமைச்சரவையில் மந்திரியா இருக்கார். இவருடைய பேச்சு, நடவடிக்கைகள், குணம் எல்லாத்தையும் பார்த்துட்டு கிழவன் சேதுபதிக்கு இருந்த ஒரு மிகப்பெரிய லைஃப் ஆம்பிஷன் அந்த ராமேஸ்வரம் கோயில் கட்டுற விஷயம் வள்ளல் சீதக்காதிட்ட ஒப்படைக்கிறார் கிழவன் சேதுபதி.
கிழவன் சேதுபதி என்று நம்மோடு அன்போடு அழைக்கப்படுகிற சேது சீமை மன்னர், அந்த மன்னர் தனக்கு வந்து அமைச்சராக சீதக்காதி அப்படிங்கிற ஒரு அமைச்சரை வச்சிருக்கார். அவர் வந்து ரொம்ப ஒரு அறிவில் சிறந்தவர், ஒரு தொலைநோக்கு பார்வை கொண்ட ஒரு நிர்வாகி. அந்த மதியுகி நமக்கு வேணுங்கிற அடிப்படையில் கிழவன் சேதுபதி தன்னுடைய சேது சீமையினுடைய அமைச்சராக சீதக்காதியை வைக்கிறார். அப்போ சீதக்காதியை வைத்து ராமேஸ்வரம் கோவிலை கட்டுவது எப்படி, என்னென்ன மாதிரி கற்களை வைத்து கட்டலாங்கிறப்ப அந்த சீதக்காதி, அந்த இஸ்லாமியர் தான் எந்த ஊர்லேருந்து எப்படி எப்படியெல்லாம் கல் கொண்டு வரணும், அப்போ எந்தெந்த வடிவமைப்பை கொண்டு வரணும், ராமேஸ்வரம் கோவில் கட்டுவதற்கான ஒரு இன்ஜினியரிங் மூளையோட ஒரு பல்வேறு செய்திகளை சீதக்காதி அந்த அறிவு இதோடு செஞ்சு அவர் கோவிலெலாம் கட்டி முடித்திருக்காங்க.
இன்னும் தோன்றின கற்கள், செதுக்கப்பட்ட கற்கள் மிச்சம் இருக்கு. இப்போ வள்ளல் சீதக்காதி சொல்றாரு கிழவன் சேதுபதிட்ட, இந்த கற்கள் மிச்சம் இருக்கு, கீழக்கரையில ஒரு கோயில் கட்டிடலாமா கேட்கிறாரு.
கட்டி முடிச்சதுக்கப்புறம் அந்த சீதக்காதி சொல்கிறாராம், அதான் கல் நிறையா இருக்குல்ல, இருக்கிற கல்லை வச்சு இன்னொரு கோவில் கட்டிடுவோம், கீழக்கரையில் ஒரு கோவிலை கட்டிடுவோம் அப்படின்னு யார்கிட்ட சொல்கிறாரு? சேதுபதிகிட்ட சொல்கிறாரு, கிழவன் சேதுபதிகிட்ட. ஏன்னா கோவில் கட்டுவதற்கு தான் நம்ம வந்து ஒரு இது பண்ணோம், கல் கொண்டு வந்தோம். இப்போ கட்டி முடிச்சிட்டோம், மீதி கல் இருக்குது, இந்த கல்லை இன்னொரு, ஏன்னா கோவிலுக்கென்று வடிவமைக்கப்பட்ட கற்களை நம்ம கொண்டு வந்திருக்கோம். ஸோ மீதம் இருக்கிற கற்களை வைத்து நம்ம ஏன் கீழக்கரையில் இன்னொரு கோவில் கட்டிடக்கூடாது அப்படின்னு அவர் கேட்குறார். அதற்கு இந்து மன்னராக இருக்கின்ற கிழவன் சேதுபதி சொல்கிறாரு, கீழக்கரையில் பள்ளிவாசல் கட்டுவோம். என்ன வார்த்தை சொல்கிறாரு? கீழக்கரையில் பள்ளிவாசல் கட்டுவோம். சொல்பவர் இஸ்லாமியர் அல்ல, ஒரு இந்து மன்னர்.
அப்ப கிழவன் சேதுபதி சொல்றாரு, இல்ல கீழக்கரையில மசூதி இல்லை, அந்த கற்களை வச்சு கீழக்கரைக்கு ஒரு மசூதி கட்டி கொடுங்கிறாரு. எப்படி இருக்கு பாருங்க, இதுதான் அன்னைக்கு இருந்த மனித நேயம்.
அப்போ இதை வந்து Rajkiran ஒரு பேட்டியில் எடுத்து சொல்லி, ஏப்பா இப்படி தானப்பா நம்ம நாட்டில் ஊரில் மன்னர்கள், மக்கள், கவிஞர்கள், அமைச்சர்கள் எல்லோரும் மதம் கடந்து தன்னுடைய மதத்தை விட இன்னொரு மதத்துக்காரனுக்கு ஏதாவது பாதிப்பு வந்துருமா, அவனுக்கு ஏதாவது அச்சுறுத்தல் இருக்கா, அவங்க சாமி கும்பிட்றதுக்கு அவங்க வழிபாட்டு முறைக்கு ஏதேனும் ஒரு பிரச்சனை வருதா, அப்படி வந்துடாதுல அப்படிங்கிற பதட்டத்துடன் எச்சரிக்கை உணர்வுடன் கூடுதல் கவனத்துடன் தான் ஒவ்வொரு மன்னர்களும் தமிழ்நாட்டில் ஆட்சி செய்தார்கள். ஒரு பருக்க உதாரணம், ஒரு பானை சோத்துல ஒரு பருக்கை உதாரணம் என்று சொல்வார்களே, அது மாதிரி ராமநாதபுரம் சேது சீமை கிழவன் சேதுபதிங்கிற அந்த மன்னர் எப்படி இங்கே ஒரு மத நல்லிணக்கத்தில் இஸ்லாமியர்களை தன்னுடைய தாய் பிள்ளை உறவுகளாக நினச்சிருக்கிறாங்க. இஸ்லாமியர்கள் எந்த அளவுக்கு மன்னர்களோட இயந்து அவர்கள் இங்கு உள்ள இந்து மற்றும் கிறிஸ்தவ சகோதரர்களுடன் அவர்களுக்கான பிரச்சனையை தீர்த்து வைப்பதும் அவர்களுக்காக குரல் கொடுப்பதுமாக இங்கு இருந்திருக்கிறார்கள். அப்பேற்பட்டவர்கள் தான் வரலாற்றில் இடம்பெற்றிருக்கிறார்கள் அப்படிங்கிறத Rajkiran ஒரு பேட்டியில் சொல்லியிருக்கார். சமீபத்தில் கொடுத்த பேட்டி தான் நினைக்கிறேன். அது இப்போ ரொம்ப வைரல் ஆகுது. எனக்கு என்னமோ நம்ம கோடம்பாக்கத்தில் உள்ள ஒவ்வொரு நடிகருக்கும் இந்த வீடியோவை அனுப்பணுங்கிறது என்னுடைய தாழ்மையான கோரிக்கை. அது ரஜினிகாந்தாக இருந்தாலும் சரி, தனுஷ், இந்த பேரரசு, இவங்களுக்கெல்லாம் சிவகங்கைன்னா என்ன, ராமநாதபுரம்னா என்ன, அது எப்பேற்பட்ட மண், எந்த அளவுக்கு சமூக நல்லிணக்க மண் ராமநாதபுரம்ங்கிறது, அங்கே உள்ள சேதுபதி மன்னர்களும் இஸ்லாமியர்களும் எந்த அளவுக்கு உறவினர்களாக தாய் பிள்ளையாக பழகியிருக்கிறாங்க. எல்லா மக்களும் அங்கு இஸ்லாமியர்களை நேசித்தவர்களாக, எல்லா இஸ்லாமியர்களும் அங்கே உள்ள மற்ற மதத்தினரை நேசித்தவர்களாக தானே இருந்திருக்கிறாங்க. இவர்கள் கோவிலுக்கு மரியாதை செலுத்துவதும் கோவிலுக்காக நிலங்களை கொடுத்துருக்குறாங்க. இது குறித்து கூட நம்ம ஜீவா டுடேல ஒரு பதிவு போட்டோம். விஜய் டிவி டிடி வந்து சொல்லியிருக்காங்க எந்த அளவுக்கு இஸ்லாமிய நவாப் மன்னர்கள் வந்து மயிலாப்பூர் கோவிலுக்கு குளத்துக்கு வந்து நிலம் கொடுத்ததாக இருக்கட்டும், கல்வி நிறுவனங்களுக்கு, கிறிஸ்தவ நிறுவனங்களுக்கு எத்தனை நவாப் மன்னர்கள் கொடுத்துருக்காங்க. நவாப்புங்கிற ஒரு மன்னர் கொடுத்ததே கிறிஸ்தவர்களுக்கும் இந்து கோவில்களுக்கும் எக்கச்சக்கமாக வருது. அப்போ தமிழ்நாடு முழுவதும் இருக்கக்கூடிய ஒவ்வொரு சமஸ்தானங்களிலும், விடுதலைக்கு முன்பு இருந்த சமஸ்தானங்களில் அங்கு உள்ள இஸ்லாமியர்கள், அங்குள்ள உலாமாக்கள் எந்த அளவுக்கு மாற்று மதத்தினருக்கு மற்ற மக்களுக்கு நிலம் கொடுத்துருப்பாங்க, உதவி செஞ்சுருக்காங்கன்னு கணக்கிட்டால் எக்கச்சக்கமாக வரும். அந்த விதத்தில் சேதுபதி சீமையில் நடந்த இந்த உரையாடல் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
சேதுபதி சீமையில் கிழவன் சேதுபதிங்கிற ஒரு அற்புதமான மன்னர், சீதக்காதிங்கிற ஒரு நல்ல மனிதர், இருவரும் சேர்ந்து அவரவர் மதத்தை வழிபாட்டு தலத்தை பெருக்கிக் கொள்ளணும்னு நினைக்கல. ஓ, இங்கே பள்ளிவாசல் இல்லைப்பா, பள்ளிவாசலுக்கு ஏற்பாடு பண்ணுங்கன்னு இவர் கோவில் இந்த கல்லை வச்சு கோவில் கட்டலாங்கிறாரு. இவர் முஸ்லீம், அவர் பள்ளிவாசல் கட்டலாங்கிறாங்க. இப்படியாகத்தான மனிதர்களால் தான் இந்த மண் இருந்திருக்கு தமிழ்நாடு. இதே சினிமா நடிகர்கள் இன்னைக்கு எல்லாரும் போய் ஜெய் ஸ்ரீராம் ஜெய் ஸ்ரீராம் ஜெய், என்ன ஜெய் ஸ்ரீராம், எதுக்கு ஜெய் ஸ்ரீராம்? ராமர் கோயில் கட்டுவது பிரச்சனையா? மசூதியை இடித்து விட்டு கட்டுவது பிரச்சனையா? இன்னைக்கு பட்டிமன்ற பேச்சாளர்லேருந்து எல்லாரும் ஓடோடி போய் ஜெய் ஸ்ரீராம் சொல்ல நிர்பந்திக்கப்படுகிறார்கள், அழுத்தப்படுகிறார்கள். எங்கள் அப்பா சங்கி இல்லைன்னு ரஜினிகாந்த் பொண்ணு சொல்கிறாங்க, அடுத்த நாளே சங்கினா கெட்ட வார்த்தை இல்லைன்னு ரஜினிகாந்த் சொல்கிறாங்க. அப்போ என்ன நடக்குது இங்கே? எவ்வளவு இயல்பாக இருந்த இந்த மண்ணில் எவ்வளோ ஒரு அழுத்தத்துடன் இன்று செலிபிரிட்டிஸ்லாம் மிரட்டப்படுறாங்க அப்படிங்கிறது நமக்கு தேவை. ஆகவே ராஜ்கிரனுடைய இந்த வீடியோங்கிறது, எப்பா இவ்வளோ சில்லறத்தனமாக பயந்தாங்குழியாக இருக்காதீங்க, தொடை நடுங்கிகளாக இருக்காதீங்க அப்படிங்கிற அந்த செய்தியை அந்த ராஜ்கிரனுடைய வீடியோ சொல்லுது. ஏற்கனவே Rajkiran அவர்கள் வந்து இந்து முஸ்லீம் ஒற்றுமை குறித்து எப்பவுமே பேசுவார். அவர் ஒரு பிறப்பால இஸ்லாமியர். அவர் இயல்பாகவே வந்து அந்த ராமநாதபுரம் சிவகங்கை மாவட்டத்தில் உள்ள எல்லா சாதி சமூக மக்களுடன் உறவு முறை வைத்து கூப்பிடுவதை பெருமையாக பேசுவார். ஒரு முறை என்னுடைய முகநூலில் தமிழ்நாட்டில் உள்ள இந்து மதத்தினர் எந்த சமூகத்தினராக இருந்தாலும் இஸ்லாமியர்களுடன் ஒரு மாமா, அத்தான், சியா இந்த உறவு முறையை வந்து பேணுகிறார்கள் அப்படின்னு நான் சாட்சியங்களுடன் என்னுடைய முகநூலில் போட்டதுக்கு அவர் வந்து ரொம்ப வாழ்த்து தெரிவித்தார், ரொம்ப சந்தோஷம்னு சொன்னார். தேனி மாவட்டத்தில் அப்படி தான் இஸ்லாமியர்களை சியான்னு கூப்பிடக்கூடிய உறவு இருக்குது. பல இடங்களில் வந்து மாமான்னு கூப்பிடக்கூடிய உறவு முறை மாமானே சொல்லுவாங்க. ஸோ இப்படியாக நம்ம தமிழ் சமூகம் இருக்கிறது. ஆனால் தமிழர்கள் கொண்டாடுகின்ற நமது கோடம்பாக்கத்து கதாநாயகர்கள் டெல்லி ஒன்று சொல்லிட்டா உடனே பயப்படுகிற நிலையில் அவர்கள் இருக்கிறார்கள். எல்லாரும் ஈடிக்கு பயப்படுறாங்க அப்படிங்கிற விமர்சனம் வருது. இந்த நேரத்தில் இந்த மாதிரி நல்ல விஷயங்களையும் பதிவு செய்வோமே. ஏன்னா ரஜினி ராமர் கோயில் போயிட்டாரு, ரஜினியே சங்கி ஆயிட்டாரு, அவ்வளோ பெரிய சூப்பர் ஸ்டார் நம்ம நடிகர் அவரே இப்படி ஆயிட்டாருன்னு ரஜினி ரசிகர்கள் வருத்தப்படக்கூடிய நிலையில் இருக்கிறாங்க. தனுஷ் ஒரு வளர்ந்து வரக்கூடிய நடிகர், வேக வேகமாக ஏதோ கடுகுமணி மாலை இதெல்லாம் போட்டு வேகமாக அவங்கெல்லாம் ஓடி போகிறாங்க. அதிகார வர்க்கம் கூப்பிட்டா உடனே ஓடி போகக்கூடிய நிலையில் இருக்கிறாங்க. சிலர் ஓடி போகிறாங்க, சில பேர் போகலைனாலுமே குறைந்தபட்சம் இது எதை இந்த ராமர் கோயில் இருந்த இடத்தில் என்ன இருந்தது அப்படிங்கிற செய்தியை கூட அவங்க விமர்சிக்க பேச ஒரு திராணி இல்லாமல் இருக்காங்க. கமலஹாசன் வந்து பேசினார், 92லேயே நரசிம்மராவை சந்திச்சே பேசினார். பாபர் மசூதி இடிச்சுட்டு நீங்கள் கட்டுவதில் எனக்கு உடன்பாடு இல்லை அப்படின்னு கமலஹாசன் பேசினார். ஆனால் இப்போ எதுவும் பேசலை. எனக்கு தெரிஞ்சு இப்போ இந்த நியாயத்தை சொல்லி பேசுகிற நடிகர்கள் யாராவது ஒருத்தர், அதாவது தமிழ்நாட்டு மக்களிடம் அபிமானம் பெற்ற உச்சம் பெற்ற 50 கோடி 100 கோடி வாங்குகிற ஒரு நடிகர், விஜயா இருக்கட்டும் அஜித்தா இருக்கட்டும், யாராவது ஒருத்தர் 92 ஆண்டு ஒரு பாபர் மசூதி இடிக்கப்பட்டதே, அந்த இடத்துல தானே கட்டியிருக்கீங்க அப்படிங்கிறது கூட கேட்கல. அந்த விதத்தில் சுஸ்மிதா சென்னை பாராட்டுகிறேன். உலக அழகி சுஸ்மிதா சென் கேட்டாங்க, இந்தியன் கான்ஸ்டியூஷன் எடுத்து போட்டு இது மதச்சார்பற்ற நாடு தானே கேட்டாங்க. அந்த துணிச்சல் சுஸ்மிதா சென்னுக்கு இருந்தது. இன்னொரு உலக அழகி ஐஸ்வர்யா ராயருடைய மாமனார் அமிதாப் பச்சனுக்கு அப்படி இல்லை. அவர் அப்படியே அதிகார வர்க்கத்தை பார்த்தா அப்படி கிடுக்கிடுக்குன்னு நடிக்கிட்டு இருக்காரு. அவருடைய உயரத்துக்கும் தோற்றத்திற்கும் பண மதிப்புக்கும் அவருக்கு இருக்க செல்வாக்குக்கும் அவரெல்லாம் அதிகார வர்க்கத்தை எதிர்த்துனுன்னா இந்தியாவே அவர் பக்கம் நிற்கும். ஆனால் அவர் சொல்லுங்க சொல்லுங்கன்னு டெல்லி என்ன சொன்னாலும், அவர் காங்கிரஸ் பீரியட்லேருந்தே அப்படி தானே சொல்கிறாங்க, டெல்லி என்ன சொன்னாலும் சலூட் ஜி அப்படின்னு அடிக்கக்கூடிய மிகச்சிறந்த ஒரு சேவகராக இருக்காங்க. அதிகார வர்க்கத்தின் மிகச்சிறந்த சேவகராக படுத்தே விட்டான் ஐயா என்று சொல்லக்கூடிய ரேஞ்சுக்கு தான் அமிதாப் பச்சன் போன்றவர்கள் இருக்கிறாங்க. ஆனால் சுஸ்மிதா சென் துணிச்சலாக போட்டாங்க. சில மலையாள நடிகைகள் வந்து தங்களுடைய கருத்துக்களை வெளிப்படையாக வச்சாங்க. ஸோ இந்த மாதிரியான நேரத்தில் Rajkiran வந்து இதுதான் தமிழ்நாடு, இதுதான் சமூக நல்லிணக்கம், இப்படித்தான் நமது மன்னர்களும் மக்களும் இஸ்லாமியர்களும் இந்துக்களும் வாழ்ந்துருக்கிறாங்க, இதை தெரிஞ்சுக்கோங்க. இந்த ஒரு இதை இடிச்சிட்டு இன்னொன்று கட்ட வேண்டிய அவசியம் இஸ்லாமியர்களுக்கு இல்லை. இஸ்லாமியர்கள் தங்களுடைய இடத்திலேயே வழிபாடு, கோவில் வழிபாட்டு தலங்களுக்கு இடம் கொடுத்துருக்குறாங்க, கிறிஸ்தவ பள்ளிக்கூடங்களுக்கு இடம் கொடுத்துருக்குறாங்க. மாறி மாறி நான் கோவில் கட்டுறேன்னு முஸ்லீம்கள் சொல்லியிருக்கிறாங்க, இந்து மன்னர்கள் இல்லை இல்லை பள்ளிவாசல் கட்டணும்னு சொல்லியிருக்கிறாங்க. இப்படியான உரையாடல் நடைபெற்ற பூமி இது. இதில் இன்று எல்லோரும் இங்கே ராமர் கோவில் என்று சொன்னால், ஜெய் ஸ்ரீராம் என்று சொன்னால் அப்படியே அமுங்கி போவதும் அடங்கி போவதும் ஈடியை கண்டு பயந்து போவதுமான நிலையில் இன்றைய நடிகர்கள் இருக்கிறார்களே. உங்களை பார்த்து தான் Rajkiranுடைய இந்த வீடியோ சொல்கிறது, சில்லற பயல்களாக இருக்காதீங்க, துணிச்சலாக இருங்க, தயவு செய்து மக்கள் சார்பாக இல்லைங்க. நீங்கள்லாம் உங்களை அப்படி தான் விசிலடித்து கைத்தட்டி உங்களை பெரிய பெரிய ஆட்களாக ஆக்குறாங்க. அதனால் பயந்து நடுங்கி ஒடுங்கி தொடைநடுங்கியாக இருந்தது போதும் அப்படின்னு உங்களுக்கு சொல்கிற விதமாக இந்த வீடியோ இருக்குது. இந்த வீடியோ எப்போ எடுத்ததுன்னு தெரில, ஆனால் இப்போ வைரல் ஆகிக்கிட்டு இருக்குது. ஆனால் இப்போ உள்ள சமூகத்துக்கு, இளைஞர்களுக்கு உண்மையை பறைசாற்றுகின்ற இந்த வீடியோ காலத்திற்கும் தேவையான வீடியோ, குறிப்பாக கோடம்பாக்கத்திற்கு மிக மிக தேவையான வீடியோ அப்படிங்கிறது தான் என்னுடைய கருத்தாக இருக்குது. இது போன்ற பல்வேறு சினிமா தொடர்பான உரையாடல்கள், நேர்காணல்கள், கருத்தாளமிக்க நேர்காணல்கள் பலவும் உங்களுக்கு வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கணும்னா ஜீவா சினிமா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு தாங்க. நன்றி.